mithuna rasi அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சரியா முப்பத்தி ஒரு நாட்கள் சூரிய பகவானுடன் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி பிளஸ் பத்தாம் அதிபதியுடன் அவர் உங்கள் ராசியில நின்று அவரோட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் உங்க ஜென்ம ராசியிலேயே இணையறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா சிவராஜ யோக அமைவு உருவாகுது. ஒரு சிவராஜ யோக அமைவு அமைந்து அவரது பார்வைகள் விழக்கூடிய இடம் ஃபர்ஸ்ட் ரெண்டு கிரக பார்வை விழுற இடம் உங்களுடைய ஏழாம் பாவம். ஏழாம் வீட்டுல சூரிய பார்வை விழுது, குரு பார்வை விழுது, அது குரு பகவான் வீடு. இது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது விழக்கூடிய இடம் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல விழுது, பிளஸ் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. இந்த ரெண்டு இடத்துல இந்த கிரக பார்வைகள் விழுவது மிகச்சிறந்த யோகம்னு சொல்லலாம். அப்படி விழக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, அது எந்த லெவலுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அதாவது mithuna rasi அன்பர்கள்னா புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே புதனுடைய வீடு பிளஸ் ரெண்டுமே குரு பகவானுடைய வீடு. இப்படி அமைந்த உங்களுடைய வாழ்க்கையில பெருந்தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் எதுலையுமே உங்களுடைய பேச்சை கண்டு மற்றவங்க பரவாயில்லை, எல்லாத்துலேயுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மனிதரா இருக்காங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் வளைஞ்சு கொடுப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இடத்திற்கு தகுந்தவாறு அந்த இடத்துல நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவீங்க. இந்த ஆற்றல் இந்த mithuna rasi என்பவர்களுக்கு உண்டு. பொதுவாகவே நீங்க வந்து பாசத்துக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க. எந்த லெவலுக்கு யார் வந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அளவுக்கு அதிகமான அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடியவங்க நீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களை நம்பி யார் வந்தாலும் அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்தி முடிச்சு கொடுத்துட்டே மற்ற வேலையை தொடங்குவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு யதார்த்தம், ஒரு தெய்வ சிந்தனை உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட mithuna rasi அன்பர்களுக்கு என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ அன்னையிலிருந்து நிறைய சிரமங்கள் கடந்த ஏழு பத்து வருஷத்துல இருந்தே, அது குறிப்பது ஏழு வருஷத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்க அதிக அளவுல யாருன்னு பாத்தீங்கன்னா mithuna rasi அன்பர்கள் தான். பல பேர் டைவர்ஸ் வரைக்கும் சந்திச்சவங்களும் இருக்கிறீங்க.
தொழில் ரீதியில எல்லாமே வாஷ் அவுட் ஆகி அவ்வளவுதான் லைஃப் முடிய போகுதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கும் ஸ்டாண்ட் பண்ணி வாழ்க்கையில வைராகியத்துக்கு வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு லட்சியத்தோட உங்களை தவிர வேற யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணி எதிர்நீச்சல் போட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா சாதிக்கக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் இந்த இடத்துல உண்டு. பட் ஏதோ ஒரு சில விஷயங்களால நடக்கக்கூடிய சில முக்கிய விஷயங்கள் நடந்தே இருந்திருக்கணும், ஆனா நடக்காம இருக்குன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கு. பட் அதற்கு எல்லாத்துக்குமே இப்ப கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரான நிலையில இருக்கிறதுனால மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்க செயல்பட போறீங்க. அதுலயும் குறிப்பா mithuna rasi என்பர்கள் வேலை இழந்து அதனால பல பாதிப்புகள் பட்டு தொழில் எதையாவது செய்யலாமான்ற அளவுக்கு இறங்கி அதுவும் நல்ல மூமெண்ட் கொண்டு போய் பார்த்தா மீண்டும் அதுவும் அப்படியே டவுன் ஆகி எதுலையுமே ஒரு நிலை இல்லாம நிரந்தரம் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் போராடி ரிஸ்க் எடுத்து தன் இடத்தை தான் தக்க வச்சுக்க கஷ்டப்படக்கூடிய நிலைமைகளோடு இருக்கிறவங்க நிறைய mithuna rasi என்பர்கள் தான். ஓப்பனா சொல்லணும்னா நீங்க இருக்கிற இடம் வளரும், நீங்க யாருக்கிட்ட போய் வேலை செய்யறீங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க யாருக்கு உதவி செய்யறீங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காவே ஹை லெவலுக்கு போயிடுவாங்க. உங்களோடு வந்து சேரக்கூடியவங்க எல்லாருக்குமே மாற்றங்கள் பிறக்குது. பட் உங்களுக்கு என்னன்னே தெரியல, எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்குமே இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு, ராகு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில நிற்கிறாரு, அதுலயும் கேது மூன்றாம் வீட்டில ஹைலைட், அது ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்பு, சூரிய பகவான் வீட்டில கேது நிற்கிறது. இது இத்தனை நாளா இல்லாத ஒரு தைரியம், துணிச்சல், வீரியம் உங்களுக்குள்ள கொடுத்துரும். பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் நோக்கி நீங்க அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எடுக்கிற முடிவு எதுவா இருந்தாலும் முடிக்காம பின்வாங்க மாட்டீங்க. அந்த லெவலுக்கு உங்களுக்குரிய சில விஷயங்கள் எல்லாமே அமைஞ்சு நிற்குது. இதுல ஜென்ம குரு மட்டுமே உங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு பதட்டம். அது மட்டுமல்ல, உம் ஒன்னு இறங்குற விஷயம் செய்யற விஷயத்த சடனா இறங்காம தடுமாறக்கூடிய நிலை நாளைக்கு பார்க்கலாம். பட் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா வேலைகளும் முடிச்சு வச்சிருப்பீங்க. சின்ன விஷயமா இருக்கும் ஒரு விஷயம், பட் அதுக்கு ஏதோ ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சம்மந்தமே இல்லாம அது ஒரு காரணமா உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே பிரேக் ஆகி நிற்கும். இதனால நீங்களும் எல்லாம் ஓகேங்க, ஆனா என்னன்னு தெரியல, எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்ற நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு புறம் இந்த ஜென்ம குரு ஒரு இடத்துல இருக்கிறதுனால அது இருந்திருக்கலாம். பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் அழகா உங்களுக்கு அப்படியே ஜென்மத்துல வந்து நிற்கிறார்.
இத்தனை நாட்களா முடியாத காரியத்தை முடிக்கிற நேரம், ரொம்ப நாளா நடக்குமா, இதெல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு நினைச்சது கூட சடனா கிளிக் ஆகும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாழ்க்கையில திருப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், நம்பிக்கையோட இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவல்ல ஒரு ரிசல்ட் சந்திக்கிற ஒரு காலமா வரக்கூடிய காலங்கள் இருக்கக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டு. அதுல இந்த சிவராஜ யோக அமைப்பு முப்பத்தி ஒரு நாட்கள் மட்டுமே. இந்த இடத்துல சடன் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நூறு சதவீத வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகா அதை பயன்படுத்த பாருங்க, மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்படுத்துங்க. குறிப்பா தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம், தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா இருக்கும். தாய் தந்தை பிளஸ் தன்னுடைய குடும்பம், தனக்கும் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டான சில முரண்பாடுகள், சில பாதிப்புகள் எல்லாமே இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா இருக்கும். உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த முடிவுகளை சரி பண்ணி மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. உங்க பேச்சுக்கு முழுமையா உங்களுடைய வாக்குக்கு பலம் கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நாளா கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலன்ற வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இப்ப அதை சரி செய்திடுவீங்க. அப்படி ஒரு தொழில் துறையில இருந்தவங்க பட்ட பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில வந்து சாதிக்கிற ஒரு நேரமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. யார் யாரெல்லாம் உங்களோட இருந்து உங்களுடைய நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு உங்களுடைய நல்ல விஷயங்களை அறிஞ்சு, ஆனா அதை பகடக்காயா பயன்படுத்தி உங்களுக்கு எதிர்முனையில போய் தொழில் செய்யக்கூடிய நிலைமைகளை உருவாக்கினாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகா நியூட்ரல் பண்ணக்கூடிய அருமையான நேரமா இது இருக்க போகுது. இதுலயும் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளா இந்த கடன் சுமைகளில் இருந்து மீண்டு என்னால வெளியில வர முடியல, இது நாளுக்கு நாள் இன்னுமே அங்கங்கேட்டு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியவே கட்டக்கூடிய நிலைமை உருவாயிட்டு இருக்கு, மீளா கடன் உருவாகக்கூடிய சூழல்கள் உண்டாயிட்டு இருக்கு, இதை விட்டு வெளியில வர முடியுமா மீண்டு அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் வரதோ இல்லை நீங்க ரொம்ப நாள் விற்க முடியாம போராடிட்டு இருக்கிற அந்த இடத்த வித்தோ ஏதோ ஒரு விதத்துல ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு உண்டாகும். அதுலயும் தொழில் வேலை ரீதியில குறிப்பா வேலை அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்கிற, அதாவது ஐடி துறையிலிருந்து நிறைய இடத்துல இருக்கிறவங்க இந்த mithuna rasi அன்பர்கள் தான். ஆனா காரணமே இல்லாம வேலை பறிபோகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருந்திருக்கும். அதுல இருந்து மீண்டு நாம் ஒரு நல்ல இடத்துல உட்கார முயற்சிகள் எடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, என்னன்னே தெரியல நினைச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா தனக்கு பிடிக்காத இடத்துல வழி இல்லாம வேலை செய்ய வேண்டிய நிலைமையெல்லாம் சிலருடைய வாழ்க்கையில ரொம்ப சகிச்சுக்கிட்டு செய்யக்கூடிய நிலைமையோடு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அருமையான மாறுதல்களும் மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள் அடையலாம் நினைச்சவங்களுக்கு இது ஒரு சரியான தருணம் தான். கண்டிப்பா மூவ் பண்ணலாம். இடமாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைக்கலாம். அதே நேரத்துல உங்களது வாழ்க்கையில திருமண முயற்சிகள் எடுத்து எல்லா தகுதி திறமை இருந்தும் என்னன்னே தெரியல, காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகுது. மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் போய் கூட ரிஜெக்ட் ஆயிடுச்சுங்க. என்னன்னே தெரியல. எங்களுடைய நாங்க இருக்கிற வசதி வாய்ப்புகளுக்கும் நான் இருக்கக்கூடிய நிலைக்கும் என்னை விட எவ்வளவோ டவுனா இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க வசதிகளில் பொண்ணு நல்லா இருந்தா போதும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், மாப்பிள்ளை நல்லவரா இருந்தா போதும் திருமணம் அமைச்சுக்கலாம்னு நினைச்சாலும் அதையும் தாண்டி ரிஜெக்ட் ஆகுது. என்னன்னு தெரியல நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், இந்த இரு கிரக பார்வையும் ஏழாம் இடத்துல நூத்தி எண்பது டிகிரியில விடக்கூடிய இந்த நேரத்துல சில திருப்பங்கள் கை கொடுக்கும். அழகா கமிட்மெண்ட் ஆயிடும். நடக்கலையே நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, நடந்தா நல்லது, நடக்காட்டி ரொம்ப நல்லது. இன்னும் பெட்டரா உங்களுக்கு நல்லது நடக்கும் நினைச்சுக்கிங்க. அதே சமயம் mithuna rasi அன்பர்கள் பொதுப்படையாகவே நீங்க நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க. விதைச்ச விதை தான் இங்க முளைக்க போகுது. அதனால வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமா இருக்கும். தொழில் ரீதியிலையும் வளர்ச்சி பாதையை தொட்டுடுவீங்க. வேலை ரீதியில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்திருப்பீங்க. நேர்மையா வந்தேன், ஆனா கொஞ்ச நாளா எனக்கு அந்த நேர்மைக்கு எதிர்மறைவா நிறைய பிரச்சனைகள், மத்தவங்க செய்த தவறுகளை என் மீது திணிச்சு அவங்க குளிர்காயக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றங்கள் பிறக்குமா நினைச்சவங்களுக்கு இப்போ ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து ஒரு பெரிய லெவல் உங்களுடைய நேம், உங்களுடைய வேலையில் இருக்கிற சிக்கல் எல்லாத்தையும் சரி செய்து ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் உருவாக்கிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில தெய்வத்தையே சதா நினைச்சு நம்ம வாழ்க்கையில அந்த தெய்வ அனுகிரகம் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் பிறக்குமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அது எல்லா மாறுதல்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு தெய்வ அனுகிரக பார்வையும் உங்க மேல விழுந்து விழுந்தா எப்படியோ அப்படி இந்த குரு உங்க ஜென்மத்துல நின்று சூரியனோட இணைஞ்சி இந்த பார்வையால உங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும். புத்திர பாக்கிய தடையோடு இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. குறிப்பா கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க ஒன்றிணையக்கூடிய காலமா இருக்க போகுது. பிள்ளைகள் உங்க பேச்சு உங்க கண்ட்ரோலுக்கு வந்து அவங்களுக்குரிய வழியை உண்டாக்குறீங்க. கொடுத்த பணம் நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அது இயல்பு நிலைக்கு உங்களுக்கு கை வந்து சேரும். அதுல எந்த மாற்றம் இல்லை. முயற்சிகள் எடுங்க. ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க, அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாகக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்துல mithuna rasi அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகளை நூறு சதவீதம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் முழுமையே கிடைக்க போகுது.